6 வருஷமா என் கூட இருந்தாங்க, என் சாவுக்கு அவங்கதான் காரணம். பிரபல ஸ்டண்ட் மாஸ்டர் மீது இப்படி ஒரு புகாரை வச்ச இலக்கியா அவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு ஸ்டண்ட் மாஸ்டரும். என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? எனக்கு திருமணம் நடந்தா சந்தோஷம் தான் nithya menen என்ன சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோலிவுட் திரையுலகில பிரபலமான ஸ்டண்ட் மாஸ்டர் சூப்பர் சுப்ராயன் அவங்க மகன் திலீப் சுப்ராயன் மீது பிரபல Instagram இலக்கியா குற்றம் சாட்டியிருக்கிற சம்பவம் தான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவர் சந்திரபாண்டியன், பீட்சா, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், தெரி, புலி, வாரிசு இப்படி வெற்றி படங்கள்ல ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றினவர். இவர் மேல Instagram பிரபலம் இலக்கியா ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதாவது நான் இறந்து கீது போனா அதுக்கு காரணம் அவர் மட்டும்தான், என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. கடந்த 6 வருஷமா அவர் கூட இருந்திருக்க, நிறைய பெண்களோடு பழக்கம் வச்சிருக்காரு. அதை கேட்டப்ப என்ன அடிக்கிறாரு, நானும் பொறுத்து பொறுத்து என்னால தாங்க முடியல, இதுவும் பதிவு செய்தா என்ன அடி அடின்னு அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூந்தமல்லி அடுத்த காட்டு பக்கத்துல இருக்க இலக்கியாவோட வீட்டிலேயே அவங்க அதிக அளவுல ஊட்டச்சத்து மாத்திரைகளை உட்கொண்டு இந்த மாதிரி தவறான முடிவெல்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. தீவிர சிகிச்சை போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களை இலக்கியாவே வெளியிட்டிருக்காங்க. இது வைரலாகி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து காவல்துறையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இலக்கியா வச்ச குற்றச்சாட்டு உண்மையா என்ன அப்படிங்கிற விசாரணையும் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த ஸ்டண்ட் மாஸ்டரே ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாமே பொய், என் மேல பழிய தூக்கி போடுறாங்க, உண்மை எல்லாம் கிடையாது, இதனால என் குடும்பமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க, இது பொய்யான ஒரு விஷயம், தயவு செஞ்சு இந்த மாதிரி கேள்விகளை என்கிட்ட எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, நான் எதுவா இருந்தாலும் லீகலா ஆக்ஷன் எடுப்பேன், என்னோட நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இவர் பதிலடி கொடுத்திருக்காரு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், உண்மை எதுவா இருந்தாலும் வெளியே வரும், நீங்க கவலைப்படாம இருங்க. அவங்க சொல்லியிருக்க புகார் வந்து உண்மை இல்லைன்னு சொல்லி நீங்க லீகலா பார்த்து சரி பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்துல நல்ல கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, திருமணம் நடந்தா சந்தோஷம், இல்லைன்னா அதை விட சந்தோஷம்னு nithya menen சொல்லியிருக்காங்க. சமீபத்துல இவங்க நடிச்ச தலைவன் தலைவி படம் வந்து இவங்களோட நடிப்புக்கு ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் ரசிகர்களோட கருத்தாவும் இருந்துச்சு. அந்த வகையில இவங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னோட காதல் திருமண அனுபவம் குறித்து பேசியிருந்தாங்க. என்னோட காதல் அனுபவங்கள் வலியுடதாகவே இருக்கும். வாழ்க்கையில ஒரு ஆத்ம துணையை நான் தேடினேன், ஆனா அப்படி ஒரு துணை கிடைக்கல. இந்த மாதிரி உணர்வுகள்ல இருந்து நான் வெளியே வந்துட்டேன். தனியாதான் பயணம் செய்வது உண்மையான சுதந்திரத்தை தரும். ஒருவேளை அப்படி ஆத்ம துணையை கண்டுபிடிச்சா நாளைக்கே கூட நான் திருமணம் பண்ணிப்பேன். திருமணம் நடந்தா மகிழ்ச்சி, இல்லைன்னா அதை விட மகிழ்ச்சி. ரத்தன் டாட்டாவும் திருமணம் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி nithya menen சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நீங்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.